السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, கஃலத் என்று சொல்லக்கூடிய கவனக்குறைவு, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் தீங்குகளும். பொதுவாகவே கவனக்குறைவு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நாம் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை செய்ய முடியாமல் போய்விடும். அதனால் பலவிதமான இழப்புகளும் நமக்கு ஏற்பட்டுவிடும். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே இப்படி கூறுகிறார், உலக விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய மூமினான பெருமக்கள் மறுமை விஷயத்திலே கவனக்குறைவாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஆம், உண்மையில் அப்படித்தானே. உலகத்தில் வாழுகிற பொழுது இன்றைய தேவைக்கும் நாம் சம்பாதிக்கிறோம், நாளைய தேவைக்கும் நாம் சம்பாதித்து வைத்திருக்கிறோம். ஏன் பல ஆண்டுகள் இருந்தாலும் கூட இன்னும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று நாம் சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் மறுமை விஷயத்தில் பார்க்கிற பொழுது நாம் நன்மை சேகரிப்பதிலே கவனக்குறைவாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலக விஷயத்தில் நாம் ஆதாயத்தை தேடுகிற பொழுது நமக்கு காலங்கள் நிறையவே இருக்கிறது என்பதை போன்று நினைத்துக் கொண்டு நாம் ஆதாயத்தை தேட வேண்டும். மறுமை விஷயத்தில் ஆதாயத்தை தேடுகிற பொழுது நமக்கு நாள் நெருங்கிவிட்டது என்பதை நினைத்து நாம் அதிகம் அதிகமாக நன்மை தேட வேண்டும் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். முஹாஜிரான பெண்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், இறை நினைவோடு நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனை மறந்து விடாமல் நாங்கள் இறை நினைவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லித்தாருங்கள் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இறைவனை தஸ்பீஹ் தஹ்லீல் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இது போன்ற கலிமாக்கள் நீங்கள் அதிகம் ஓதி வாருங்கள். அப்படி ஓதுவதை இறை சிந்தனையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அவரிடத்தில் கேட்ட பெண்களுக்கு பதில் சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, சஹாபாக்கள் சில கட்டங்களில் சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிற பொழுது அவர்கள் கொஞ்சம் ஆனந்தமாக பேசிக் கொள்வார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சில கட்டங்களில் உணவு வகைகளை பற்றி பேசுவார்கள். இந்த ஊரில் இந்த உணவு நன்றாக இருக்கும், இந்த வீட்டில் இந்த உணவு நன்றாக இருக்கும் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சபைக்கு வந்து விடுவார்கள். வந்தவுடன் சஹாபாக்கள் தங்கள் பேசிய பேச்சை அப்படியே நிறுத்துகிற பொழுது பெருமானார் கேட்பார்கள், என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்பார்கள். சஹாபாக்கள் தயக்கத்தோடு சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உணவு வகையை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம், இந்த உணவு நன்றாக இருக்குமே, அந்த உணவு ருசிகரமாக இருக்குமே என்று பேசிக் கொண்டிருந்தோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பேச்சை தொடருங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்களாம், இந்த உணவு இது இதை விட அருமையாக இருக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எதை பேசினார்களோ அதையே பெருமானார் ஸல்லல்லாஹு பேசிக்கொண்டு வந்தவர்கள் கடைசியில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இறைவனின் பக்கம் மறுமையின் பக்கம் தங்களுடைய சிந்தனையை திருப்பி விடுவார்கள் என்று சொல்லி சஹாபாக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் நாம் சம்பாதிக்கலாம், உல்லாசமாக வாழலாம், ஆனந்தமாக இருக்கலாம். ஆனால் இறுதி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த உல்லாசத்திலும் அந்த ஆனந்தத்திலும் இன்பத்திலும் கடைசியில் இறை சிந்தனை வரக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால், அது எல்லா செயல்பாடுகளும் அது இறை சிந்தனையை சார்ந்துவிடும், வணக்கத்தை சார்ந்துவிடும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எதிர் திசையில் ஹந்தலா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் வருகிறார். ஹந்தலாவை பார்த்து அபூபக்கர் நாயகம் கேட்கிறார்கள், அபூபக்கர் ஹந்தலாவே எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஹந்தலா சொல்கிறார், நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டார் என்று சொல்லி ஹந்தலா சஹாபி சொன்ன பொழுது அபூபக்கர் நாயகம் அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. என்ன ஹந்தலா, நலமாக இருக்கிறீர்களா என்று தானே கேட்டேன், ஏன் நீங்கள் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஹந்தலா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருக்கிற பொழுது இறை சிந்தனையும் மறுமை சிந்தனையும் சொர்க்கத்தின் மீது ஆசையும் நரகத்தினை விட்டு பாதுகாப்பு தேடுவதும் இப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறது. வீட்டுக்கு வந்துவிட்டேன் என்று சொன்னால் குடும்பத்தின் சிந்தனையும் குடும்ப செலவிற்கு என்ன செய்வோம் என்ற சிந்தனையும் உலக சிந்தனையிலே மூழ்கடித்து விடுகிறது என்று சொன்னால், நபிக்கு முன்னால் ஒரு முகத்தோடு இருக்கிறேன், நபியை விட்டு வந்துவிட்டால் வேறொரு முகம் வந்து விடுகிறதே என்று சொன்ன பொழுது அதனால் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று சொன்னார்கள். அபூபக்கர் நாயகம் பார்த்தார்கள், இப்படித்தானே நமக்கும் இருக்கிறது, வாருங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்போம் என்று சொல்லி ஹந்தலாவை அழைத்துக் கொண்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியிடம் வருகிறார்கள். சோர்ந்து போன முகத்தை பார்த்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டார்கள், உங்கள் இருவருக்கும் என்ன ஆனது என்று கேட்ட பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நடந்ததை சொல்கிறார்கள். யார் சொல்லலாம், ஹந்தலா வந்தார், நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டேன், அவர் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று சொன்னார். என்னவென்று கேட்ட பொழுது, நபியின் சபையில் இருக்கிற பொழுது ஒரு முகமும் நபியை விட்டு வெளியே வந்த பிறகு மற்றொரு முகமும் இருக்கிறதே, அப்படி என்று சொன்னால் நான் முனாஃபிக் அல்லவா என்று சொல்லி அவர் அழுத பொழுது எனக்கும் அந்த சிந்தனை வந்துவிட்டது, எனவே உங்களிடத்தில் வந்து விளக்கம் கேட்கலாம் என்று வந்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மனிதனாக இருந்தால் இப்படித்தான் இருப்பார். அதே நேரத்தில் என்னுடைய சபையில் இருக்கிற பொழுது எந்த சிந்தனையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அதே சிந்தனையில் என்னை விட்டு சென்ற பிறகும் இருந்தீர்கள் என்று சொன்னால், உங்கள் தேவையை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கேட்காமலேயே மலக்குமார்களை கொண்டு பூர்த்தி செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என்கிற ஹதீஸும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, சஹாபாக்கள் சிந்தனை கொஞ்சம் மாறியதன் காரணமாக தங்களை முனாஃபிக் என்று சொன்னார் என்று சொன்னால், நாம் உலகத்தில் வாழுகிற பொழுது நாம் சதாவும் உலக சிந்தனையிலே இருக்கிறோமே தவிர இறை சிந்தனை என்பது மிக மிக குறைந்து போய்விட்டது. ஏன் இன்னும் சொல்ல போனால், தக்பீர் கட்டிவிட்டால் கூட நம்மை உலக சிந்தனை தான் நம்மை உட்கொள்கிறதே தவிர இறை சிந்தனை என்பது மிக மிக குறைந்து போய்விட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே முடிந்த வரைக்கும் இறை சிந்தனை இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓத வேண்டும், அதிகம் இறைவனை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், திக்ர்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுதுதான் நாம் இறை சிந்தனை இருக்கிறோம் என்பது அர்த்தம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழும் காலமெல்லாம் இறைவனை மறந்து விடாமல் இறை சிந்தனையிலேயே வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.